ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்துருக்குது அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடனுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா மாஷே ஃபர்யூஷன் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு கச்சிப்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு கச்சிப்பே பவர் கொண்டுள்ள ட்ராக்ட்ரு இந்த ட்ராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு டியூல் கிளச் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குதுங்க இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரியர் டயர் வந்து ஒரு ஐம்பது சதவீதமும் ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் சதவீதமும் நல்ல கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு இந்த ட்ராக்ட்ரு எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் வந்து ஆகிருக்கு இந்த ட்ராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் டெய்லர் எல்லாம் டெய்லரெல்லாம் இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்